பல்கலைக்கழகங்களுக்கு அனைத்து வசதிகளையும் மாநில அரசு ஏற்படுத்திக் கொடுப்பதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணைவேந்தர் பதவி மட்டும் ஒன்றிய அரசு பிரதிநிதிக்கா என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் நலத்திட்ட உதவிகள் அனைத்து மக்களையும் சென்றடைகிறதா என்பதை கண்டறிய மாவட்ட வாரியாக கள ஆய்வு செய்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாள் பயணமாக சிவகங்கை மாவட்டம் சென்றுள்ளார். இந்நிலையில் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவரின் சிலையை அவர் திறந்து வைத்தார். பின்னர் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம் தமது சொந்த நிதியில் அந்த வளாகத்தில் அமைத்துள்ள லக்ஷ்மி வளர்த்தமிழ் நூலகத்தையும் ஸ்டாலின் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், வள்ளல் அழகப்பரின் பெயரில் அமைந்திருக்கும் இந்த பல்கலைக்கழகத்தில் ஐயன் திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்ததில் பெருமை அடைவதாக தெரிவித்தார். முற்போக்கு சிந்தனைகள் வலுப்பெற இத்தகைய நூலகங்களும் படிப்பகங்களும் அடித்தளமாக அமையும் என்றும் அவர் கூறினார்.
குறள் நெறி பின்பற்றால் பின்பற்றப்பட்டால்தான் தமிழ்நாடும் காப்பாற்றப்படும், உலகமும் காப்பாற்றப்படும். அப்படி காப்பாற்றப்படணும்னா வள்ளுவரை யாரும் கபலீகரம் செஞ்சிடாம பார்த்துக்கணும். வள்ளுவர், வள்ளலார் போன்ற தமிழ் மண்ணில் சமத்துவத்தை பேசின மாமனிதர்களை களவாட ஒரு கூட்டமே இன்றைக்கு சிதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு எதிரான காவல் அரணாக ஒவ்வொரு தமிழரும் இருக்கணும்.
இந்தியாவிலேயே உயர்கல்வித்துறையில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருப்பதாக கூறிய முதலமைச்சர், திமுக அரசு உயர்கல்விக்காக செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் பட்டியலிட்டார். கடந்த மூன்றரை ஆண்டுகளில் முப்பத்தி இரண்டு அரசு மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளதையும், புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரிகளில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை முப்பத்து நான்கு விழுக்காடாக அதிகரித்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தேசிய சராசரியை விட இரு மடங்கு அதிகமாக நாற்பத்தொன்பது விழுக்காடு பெற்று இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடம் பெற்றுள்ளதாக கூறிய முதலமைச்சர், அதனால்தான் பல்கலைக்கழகங்களின் நிர்வாகம் மாநில அரசின் முழு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
பல்கலைக்கழகங்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தி தர்றது மாநில அரசு. ஆனால் வேந்தர் பதவி மட்டும் ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒருத்தருக்கா? அதுதான் என்னுடைய கேள்வி. அதனால தான் சட்ட போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்கள் இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாநிலத்தோட கல்வி உரிமையை மீட்கிற அந்த பணியில அது கிடைக்கிற வரைக்கும் இந்த சட்ட போராட்டங்களும் அரசியல் போராட்டங்களும் தொடரும்.
கொடையுள்ளமும் அறிவு தாகமும் கொண்டவர்கள் தங்களின் ஊர்களில் இதுபோன்ற நூலகத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட முதலமைச்சர், இதுவரை தனக்கு வந்த இரண்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் புத்தகங்கள் அனைத்தையும் பல்வேறு நூலகங்களுக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும், இங்கு அமைந்திருக்கும் நூலகத்திற்கு முதற்கட்டமாக ஆயிரம் நூல்களை அனுப்பவுள்ளதாகவும் உறுதியளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.